இந்த அம்மாங்களுக்கு மட்டும் பொண்ணு வீட்டுக்கு போகும்போது கைவலியோ கால்வலியோ எதுவும் தெரியாதுங்க. பாருங்க, எத்தனை பை நிறைய பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு. அதுவும் ஆறு மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்கங்க. ஆமாங்க, இன்றைக்கி தான் ஊர்லேருந்து அம்மா வந்திருக்காங்க. அவங்க வரும்போது இவ்வளோ திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்போவுமே ஒவ்வொரு முறை வரும்போதுமே அவங்களுக்கு தூக்க முடியாமல் தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவாங்க. வந்த உடனே சின்ன பிள்ளைங்க கை கையை பார்ப்பாங்க. அதனால் ஏதாவது பலகாரம் செஞ்சு எடுத்துகிட்டு வரணும்னு அதுவும் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே வளர்ந்த காய்கறிகள், நமக்கு மருந்தடிக்காமல் அம்மா அவங்களோட தோட்டத்தில் வச்சுருக்கிற அந்த காய்கறிகள் எல்லாமே என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தடவை என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முறையுமே வாழை மரத்தில் தாறு போடும்போது அந்த காய் நல்லா திரண்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் வாழைத்தார் போட்டிருக்கு. அது திரண்ட பிறகு அந்த காய் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, வாழைத்தண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் நம்ம மரம் வந்து நம்ம வீட்டில் இருக்குது. அது நிறைய காய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எதுக்கு எவ்வளோ காய் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. நம்ம குளிர் சீசன் வேறு, இருந்தாலும் பரவாயில்ல இப்போவே ஊறுகாய் போட்டு வச்சுக்கு அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை விட பெரிய ஐட்டம் ஒன்று மறைக்கிறாங்க. ஏன்னா நான் இதை எடுத்தேன்னா சண்டை போடுவேன், எதுக்கு இவ்வளோ வெயிட் தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு. அதனால் அதை கடைசியாக காட்டணுன்ட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் பார்த்துட்டேன். எப்போவுமே அம்மா வீட்டுக்கு வரும்போது அரிசி மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க, இந்த புட்டு இடியாப்பம் இதெல்லாம் செய்கிறதுக்கு. அதே போல் ராகி மாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க நம்ம குழந்தைங்களுக்கு கூழ்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு. அது மட்டும் இல்லை, அதுலேயும் நான் வந்து ராகி மாவுலேயும் புட்டு பண்ணுவேன். பார்த்தீங்களா, அந்த பொருள் வெளியில் வந்துருச்சு. இதாங்க பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய். இது நம்ம வீட்டில் விளைஞ்சது. முழு பூசணிக்காயை தூக்கிட்டு வந்திருக்காங்க. கட் பண்ணியாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். இது ஒரு அஞ்சு கிலோ வரும் போல இருக்குது. இதை தூக்கிட்டு வர்றதுக்கே ஒரு ஆள் வேணுங்க. இது எப்படி தான் தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் விளைஞ்ச பாகக்காய், புதினா, கொத்தமல்லி, அதே போல் கீரைங்களில் மணத்தக்காளி கீரை, காசினி கீரை, இந்த மாதிரி நிறைய கீரைங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் நிறைய ஏதோ ஏதோ கீரையை காய வச்சு ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. ஆமாம், நம்ம வீட்லேயே வெந்தயக்கீரைலாம் போடுவாங்க. வெந்தயக்கீரையை போட்டு அதை வந்து எடுத்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த பாகக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு காய் தான் இருக்குது, இருந்தாலும் அதையும் விடாமல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த சம்படத்தில் புளிசோறு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களே வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆப்பிள் வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை தவிர மற்ற எல்லாமே நம்ம வீட்டில் இவங்களே விளைய வச்சது தான். அதே போல் பப்பாளி பழம் இருந்திருக்குது. நம்ம வீட்டில் பப்பாளி மரம் இருக்குது. அந்த பப்பாளி மரத்துலேருந்து ரெண்டு காய் தான் இருந்திருக்கு, அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஜா விதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க திருநீர் பச்சை அந்த செடியிலேருந்து எடுத்திருக்காங்க. எடுத்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை தவிர சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல், கருவேப்பிலை பொடி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க லேடிஸ் கண்டிப்பாக உங்களோட அனுபவத்தை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, நான் போயிட்டு அம்மா கொண்டு வந்த புளிசோறு சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க, ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். Thank you.